கனிந்தாடும் கலைமாமணி
கனிந்தாடும் கலைமாமணி, கனிவோடு என்னை சேர்ந்தால் சுகந்தாமணி. கனிந்தாடும் கலைமாமணி,
தேவி, நீ கனிந்தாடும் கலைமாமணி, உந்தன் கனிவோடு என சேர்ந்தாய் சுகந்தமணி. கனிந்தாடும் கலைமாமணி ஓடிவா இறைவா, ஆண்டவா, ஈசா, பரமேசா, சர்வேசா, உமது அருளாளி எமக்கு அழகான ஆண் குழந்தை ஜனம்.
கலைமாமணி.
ஆஹா கண்ணி ரேணுகா, பிறந்திருக்கிற ஆண் குழந்தை, குழந்தை பேர் வைக்க வேண்டும் அல்லவா?
ஆம் சாமி. ஆ
ஆண் குழந்தை கிருமினால் பிறந்திருக்கிறது. இந்த குழந்தை பேர் தெரியுமா?
ஆ.
விசு.
வாழ்க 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 வாழ்க.
குழந்தை கொண்டு சென்று விட்டுட்டு வா.
ஆகட்டும் சாமி.
நாரதர் உரைத்தார். முனிவர் அவர்களே, ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடித்து இல்லறவில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்ற பிறகுதான் நீ முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்று அவ்வண்ணமாக ஓடி வந்தேன். திருமணம் முடித்து விட்டேன், பிள்ளை பிறந்து விட்டது.
ஆம் சாமி.
புறப்படு, நாம் மனதுக்கு சென்று தவத்து முடியும் என்று கண்ணு.
சாமி, எனக்கு இன்னொரு குழந்தை வேண்டும் சாமி.
என்ன?
ஆம் சாமி, என் ஆசை தீரவில்லை சாமி.
ஓ, உமது ஆசை தீரவில்லை.
ஆ,
ஆஸ்திக்கு ஒரு பிள்ளை,
ஆஸ்திக்கு ஒரு பிள்ளை.
ஆசைக்கு ஒரு பிள்ளை சொல்வார் அல்லவா?
ஆம் சாமி.
இன்னொரு பிள்ளை வேண்டுமா?
ஆ.
ஆகட்டும். கல்லாலே சிலை செய்தார் எத்தனையோ ஓவியர், நான் சொல்லாலே சிலை வடிப்போம். நான் ஒரு புறப்பட்டு ஓடி வா.
கல்லாலே சிலை செய்தார் எத்தனையோ ஓவியர், நான் சொல்லாலே சிலை வடிக்கும் நான் ஒரு வைத்தியர்.
கல்லாலே சிலை செய்த எத்தனையோ ஓவியம், நான் சொல்லாலே சிலை நான் ஒரு மாயவன்.
முகுந்தவர்க்கு முகுந்தவர்க்கு புத்தி புகட்டும் புதுமைக்காரமையா
புகழ்ந்தவர்க்கு புத்தி புகட்டும் புதுமைக்காரமணி,
இவனே நானே.
கனிந்தாடும் கலைமாமணி.
ஏ அம்மா அம்மா அம்மாடா அம்மா அம்மா
கண்மணி, பார்த்தாயா?
சுவாமி குழந்தை அழுது கொண்டே இருக்கிறார் சுவாமி.
இரு விலை வேண்டும் என்று கேட்டாய். நான் மும்மூர்த்தியை போல் மூன்று பிள்ளை கொடுத்திருக்கின்றேன்.
ஆம் சாமி.
விசு, விசுவாசு, ருமணவன் கொண்டு சென்று வளர்க்க வேண்டும்.
ருமணவன்.
வா கண்ணி போகலாம்.
சாமி சற்று புறங்கள் சாமி, எனக்கு இன்னொரு குழந்தை வேண்டும் சாமி. ஆமா,
நான்கு வேதங்களை போல் அப்படியா?
பிள்ளைகள் வேண்டும் சாமி. ஆ
குழந்தையை விட்டுட்டு வா, கொடுக்க நான் காத்திருக்கின்றேன்.
ஆகட்டும்.
கண்மணி, வேதங்களை போல் நான்கு பிள்ளை வேண்டுமா?
ஆம் சாமி.
உன்னை வைத்து இறைவன் என்னை இனிய தமிழை பாட சொன்னான். புறப்பட்டு ஓடி வா. வடமா வடமா. உன்னை வைத்து இறைவன் என்னை இனிய தமிழை பாட சொன்னான். கண்ணை வைத்தேன், காதல் கொண்டேன், கண்ணில் மௌனமோ வா அண்ணவா கண்ணே வா கண்ணி தமிழ்.
கண்மணி பார்த்தாயா?
அவன் குமுறி குமுறி வைக்கிறாங்க.
கண்மணி
என்ன நாங்க மாறு குத்து ஆட்டாண்டு
ரேணுகா, விசு விசுவாசன் ரோமணவன் அண்ணவன் உயிரோ பரசேசனன் பரசேஷனன் பரசேஷனன்.
சுவாமி. சுபாசன் ருமணவன் பரசாசனன் பரசாசனன்.
வாழ்க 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 வாழ்க.
வேதங்களை போல் 4 பிள்ளைகள் பிறந்தது.
ஆம் சாமி.
புறப்படுகின்றே போகலாம்.
சாமி
ஏண்டா ஏண்டா டேய் ஏடா தூங்குறான்னு சொல்லிட்டு ஆ
அட பாவி, ஏம்மா அவன் தூங்கணும்னு சொல்லிட்டு தூக்கி தூங்க வச்சா அவன் குஞ்சத்தை என் காதுல விடுறான்.
ஆ
ஏம்மா ஏய் குஞ்சார்த்துற உன்ன.
கண்மணி, உமது ஆசை தீர்ந்து விட்டதா?
சாமி தெருவில்லையே சாமி. ஒண்ணுமா எனக்கு?
உமது ஆசை இன்னுமா தீரவில்லை?
ஆமா, முடிச்சிட்டான். இன்னொரு குழந்தை வேண்டும் சாமி. பஞ்ச புதனை போல் குழந்தை வேண்டும் சாமி.
அவன்
பஞ்ச புதனமோ 5 பிள்ளைகள் வேண்டுமா?
ஆமா.
ஆகட்டும்.
இன்னும் 2 நிமிஷம்.
ஏய் ராஜா, என் தேவி எனவர் இன்னொரு குழந்தை இருக்கின்றார்.
சுவாமி, இது சாமி நம்மளால தாங்க முடியல சாமி.
யா அப்படியா?
நீங்க பார்த்தா வீட்டுக்கு போய் வந்துடுறேன் நான். ஆ வாமா வா
போ, எதனா ஒன்று செய்.
வாங்க அம்மா வாங்க.
வாங்க வாடா டேய் வா.
குழந்தை கண்மணி, சித்திரம் பேசுதடி, என் சிந்தை மயங்குதடி. சித்திரம் பேசுதடி,
சித்திரம் பேசுதடி, சித்திரம் பேசுதடி,
உன்னை கரங்களை போல், உன்னை கரங்களை போல் மோகன புன்னகை
முத்து கரங்களை போல் சித்திரம் பேசுதடி.
உன் மனம் நான் அறிவேன், எந்தன் எண்ணமும் நீ அறிவா.
உன் மனம் நான் அறிவேன், மனமதை நீ அறிவாய். உன் மனம் நான் அறிவேன்.
உன் மனம் நான் அறிவேன், என்ன எண்ணமும் நீ அறிவா. இன்னமும் போ.
ஏனடி பெண் மயிலே சித்திரம் பேசுதடி, என்னை மயக்குதடி, சித்திரம் பேசுதடி.
ஆடு போடு.
அவங்களெல்லாம் கல்யாணம் வயசு வந்துருச்சு.
யாரியா?
அவங்களுக்கெல்லாம்
ஆ,
அதனால்தான் வெக்கப்பட்டு
அவங்க என்ன பண்ணுவாங்க பின்ன?
குழந்தை என்று நீ பார்க்கின்றா, அவர்கள் குழந்தை கிடையாது.
ஆ ஆ,
இங்க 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 வாங்கியா.
ஆமா,
டேய் புறா.
அது ஒரு புண்ணு மாமா.
அவங்க வராது.
அது லிங்க் கட்டிக்கிறா. ஏய்,
இருமா, இது குழந்தை. அழைத்ததும் வரதான் குழந்தை.
குழந்தை இல்லை அது.
ரெண்டு குழந்தை வந்துச்சு.
சூப்பரு.
சரியா போச்சு. பொம்மை தூக்கி போ, பொம்மை தூக்கி போ.
ஐயோ ஐயோ, எவ்வளவு பெரிய குழந்தை போறாங்க அப்பா.
ஏய், பெண் என்று நினைக்கிறாயா?
ஆ ஆ, கிடையாதா?
கிடையாது, ஆண் குழந்தைதான்.
ஆம்பளையாது?
இவன் ஆம்பளை எந்த மேல வந்திருப்பான்,
அவன் சுத்தமா டீக்காம் போலக்குது.
அது மாறி போச்சு. அப்படி இல்லை, ஆண் சிங்கம் என்றால் வீரம் இருக்க வேண்டும், விவேகம் இருக்க வேண்டும், ஆற்றல் இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும், துணிவு இருக்க வேண்டும், துணிச்சல் இருக்கணும்.
ஆமா, வீரம் இருக்கணும், வீரம் இருக்கணும், கண்டிப்பாங்க. ஆமா, கண்டிப்பா இருக்கணும்.
ஒரே வார்த்தை கூட குழந்தை வந்துடுது.
பாத்தியா, சிங்கம் பார்த்தா பெண் சிங்கம், பெண் சிங்கம்.
ஆம்பளை சிங்கம் மாதிரி வருது. ஆனா ஆனா உருவத்தில் தான் பெண்ணு, குணத்தில் ஆண்.
ஆ, ஆண்.
புரியுதா?
டேய் டேய், நம்ம ஆ
டேய், என் தேவியானவள் குழந்தையானது 5 பிள்ளை பிறந்திருக்கிறது, பெண் குழந்தை கிடையாது என்று பெண் உடுத்து உடையை போட்டு அழகு பார்க்கிறான்.
5. ஆமா, கிடையாது. உடையை அடா அடா அடா. டேய், என்னடா நினைச்சுக்கிறீங்களா?
என்னடா என் குழந்தைக்கு
ஆ ஐயா,
பார்த்தாயா? பேர் தெரிகிறதா?
விசு பாப்போம்.
என் தேவி உரைத்தது போல் 5 பஞ்சபூதங்கள் உலகத்தை காக்கிறது.
ஆ 5. ஆமாங்க,
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி.
பூமி.
புரிகிறதா?
ஆமாங்க ஐயா.
அதுபோல் 5 புத்திரர்கள் எங்களுக்கு பிறந்திருக்கிறது.
ஆ, புத்திரர்கள் யார் யாரு?
பேர் தெரியுமா?
யார் யாரு?
விசு, விசுவாசன், ரோமனவன்,
விசு, விஸ்வாசன், ஊமனவன்.
டேய் ருமணவன்.
அது நீ ரோமனவன், பரஞ்சேஷனன், இவன் தான் கடைசி பிள்ளை ராமன்.
அதான் ஊமனவன். ஆ, பரசேஷன். அவனை தான் தேடிங்கிற எங்கன்னு தெரியல. ராமன்
வெடிகாரம் பாரு அவனை.
ராமன் எத்தனை ராமனடி.
எனக்கு உங்களாகுது.
கண்மணி,
விசு விசுவாசி பரசேஷ ருமணவன் ராமன்.
ராமன் ராமன்.
புரிந்து கொண்டாயா
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மொட்டை ராமன்.
தேவி, 5 பிள்ளை பிறந்து விட்டது.
சாமி?
உங்கள் ஆசை தீர்ந்து விட்டதா?
ஆம் சாமி, பிள்ளைகளோடு ஆட வேண்டும்.
அப்படி என்றால்